தண்ணி கிடக்கு.
இந்த பன்னீர் கறி வந்து மூத்த நேரம் அன்னதானத்தில் தந்தது ஒரே ஒரு துண்டு தான் எனக்கு.
வெங்காயம், கருவு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இதை கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து எல்லா வீட்டில் இருந்து கழுவி தண்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சிட்டு இல்லை இருக்கிறோம். என்னன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு கறி சமைக்க போகிறோம். வெளியில் இன்றைக்கு சமைக்க இல்லாத இருந்தால் கன நாளை பிறகு ராத்திரி வந்து நல்ல மழை.
நல்ல செம்ம மழை.
உடுப்புகள் எல்லாம் கழுவி காய போட்டிருந்த நாங்கள் எல்லாம் நனைஞ்சு கீழே எல்லாம் காத்து.
மழை என்றால் என்ன மழை? இங்கே இருக்கிற வளமையான வெளியில கழட்டி வர செருப்புகள் மழை பெஞ்சால் போறே இல்லை. நேற்று அவ்வளோத்துக்கு வெள்ளம் வந்து நான் கேட்டுக்கு வழியில போட்டோம்.
கேட்டுக்கு வழியில போட்டு
அவ்வளோத்துக்கு மழை. வளமையா அப்படி ஒரு மழை இங்கே பெய்ததே இல்லை. சொட்டுக்குள்ள நிறைய மழை பெஞ்சு.
நிறைய மழை பெஞ்சிருக்குது. அது திடீர்னு தான் பெஞ்சு என்ன?
மழை அறுவுரியா இல்லாம பெஞ்சிட்டு.
அப்புறம் வந்து வெளியில சமைக்கிற ஃபுல்லாக எல்லாம் ஈரம் சீராக கிடக்குது. உள்ளுக்கெல்லாம் சமைக்க போகிறோம். இன்றைக்கு வந்து பன்னீர். இந்த பன்னீர் இப்போ பண்ணையில தான் பண்ணியிருந்தோம் நாங்கள்.
பன்னீர்.
பால் பண்ணையில பால் பண்ணையில விற்கிது.
பால் பண்ணையில விற்கிது. கால் கிலோ 665 ரூபா.
ஓ, 250 ரூபா, 665 ரூபா.
ம்.
சரியான விலை தான். ஆனால் இதே தேவையில்லை, அரவாசியாகவே நாங்கள் வேண்டி இருக்கலாம். நிறைய தேவையாண்டு இல்லை.
ஏ.
உங்களுக்கு பிரெட்டெல்லாம் வேறு நல்லா சாப்பிடுவேன். நான் தான் கொஞ்சம் குறைவு. ஏன்னா அந்த பால்கள் சாப்பிட்ற குறைவுன்றதால ஆக அதிகமாக எடுக்க மாட்டேன், ஒன்று ரெண்டு சாப்பிடுவேன். இப்போ வந்து மதிய வெள்ளிக்கிழமை சமையலுக்கு பன்னீரில் ஒரு பன்னீர் கறி, பாவக்காய் பிரட்டல், மற்றது கேரட் சம்பல், பருப்பு, அப்பளம், மிளகாய், வாழைக்காய் பொரியல்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இன்றைக்கு நிறைய வேண்டாம். மழையும் பெஞ்சது, வேலையும் கூடி போச்சு. காலையில் நிறைய வேலையாகிடுது. வீட்டை முடிச்சு முடிய இப்போ வெள்ளம் ஒளிம்பினதால இன்றைக்கு எல்லா வேலையும் முடிச்சிடும். அப்புறம் காலையில் புள்ளிகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு இட்டலி வச்சு சம்பல் அதை சாப்பிடாம போடுறது. இல்லை சாம்பார் வைக்கலையா?
நானும் சாப்பிடுறேன்.
இவர் சாப்பிடல, சாம்பார் வைக்கலையா? நான் சம்பல் மட்டும் தான் வச்சு நான். ஏன்னா இன்றைக்கு எழும்ப மழை இதில் எழும்பவே லேட் ஆகிடுது. சரி, இப்போ வந்து மிளகறியெல்லாம் வெட்டி சமைப்போம் வாங்க. பாவக்காய் சாப்பிடணும் பூச்சிக்கு. வெங்காயம் பாருங்க, என்ன ஒரு கூறு மாதிரி கிடக்கு. பாரு. கேரட்டுக்கு என்ன சி கேரட் சம்பளம் செய்யணும். இதுக்குள்ள பாவக்காய்க்கையும் போட்டு தான் சமைக்க போகிறேன்.
நீட்டுண்டா ஒரு
சி வட்டு கட்டியாக போகிறேன். இது தெரிந்தா நான் மிஞ்ச அப்படி இருக்குமாண்டு சின்ன நான் போட போகிறேன்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சமையல். நாளைக்கு எங்களுக்கு விளையாட்டு ஃபைனல் இருக்குது. நாளைக்கு வந்து ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைக்கு வந்து நான் மாமி வீட்டை சமைக்க, மாமிக்கு சமைச்சு கொடுக்க போகணும். இந்த மரக்கறிகள் எல்லாம் வேண்டி கொண்டு அங்கே போய் சமைச்சு போட்டு வரணும். பிறகு அதோட சனி ஞாயிற்றுக்கிழமை சன்னதி கோயில் கொடியேறுது. இப்போ திங்கள்லேருந்து சன்னதி கோயில் மடத்துக்கு இந்த அன்னதானம் கொடுக்குற இதுக்கு போகணும். ஏன்னா எல்லோரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் பூசை கொடுப்பினா நாங்கள் போய் சேர்ந்து சமைச்சிட்டு சாப்பாடு ஆக்கள் எல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டு வர்றது. ஒவ்வொரு நாளும் போக நேரம் கிடைக்கிறதோ தெரியாது, போய் வருவோம் கிடைக்கிற நேரம். பாவக்காய் கறி வச்சுட்டேன், பருப்பு வச்சாச்சு. அப்பளம் மிளகாயெல்லாம் பொரிக்கிறதுக்கு வாழைக்காய் எல்லாம் வாழைக்காய்க்கு உப்பு மஞ்சள் போட்டு வச்சு கிடக்கு. இனி வந்து பன்னீர் கறி செய்கிறதுக்கு வந்து பன்னீரை முதல் பொரிக்க வேணும். நல்லா பொரிக்கிறையில் மெல்லிசாக பொரிக்க வேணும். நான் சட்டி காய வச்சுக்கிறேன், காஞ்சிடுச்சு. இல்லாட்டி இந்த கரைஞ்சி கொண்டு ஓடுவேண்டாக்கா மெல்ல மெல்ல அந்த லைட்டாக பொரிச்சு போட்டு பிறகு கறியை வைப்போம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. ஒன்றுண்டா போகுது.
ஒன்றுண்டா போட்ட பின்ன ஒன்று தானே.
ஆட்ட ஓ மெல்ல. இந்த பன்னீர் பொரிச்ச எண்ணெயே விடுவோம். பெருஞ்சீரகம், வெங்காயம், வெள்ளை போடுவது நல்லா நிறைய போடுறேன் நான். வெந்தயம், கருவேப்பிலை, கருவேப்பிலை, தக்காளி பழம் வந்து 2 தக்காளி பழம் அரைச்சி வச்சுக்கிறேன், பெரிய தக்காளி பழம். தேங்காய் பால், உப்பு. பால் கொதிச்சிட்டுது. இப்போ வந்து கறித்தூளை போடுவோம். பொரிச்சு வச்ச பன்னீரை சேர்ப்போம். நல்லா பொரிக்கையில் ஒன்று ரெண்டு தான் கொஞ்சம் பொரிஞ்சிருந்து, மற்றெல்லாம் அரை உரையாக தான் பொரிச்சிடும்.
நிறைய உரையாக பொறிக்கிறது.
இல்லை, முருகாமல் எண்ணெயில் போட்டிருக்க பிரட்டி எடுத்த மாதிரி. பன்னீர் கறி தயாராக எடுத்து கொஞ்சம் ஆறட்டுக்கும். மற்ற வேலையில முடிச்சிட்டு சாப்பிடுவோம். கொஞ்சம் ஆறட்டுக்கும்.
சும்மா காத்துட்டு இலையை தூக்கி கொண்டு போ. அப்படியே கோயிலில் அன்னதானத்துக்கு வச்ச மாதிரி இருக்குது. பசி என்ற பசி.
இது கைக்குத்தரிசி, ஊரரிசி புதுசு.
ஏன் சோ தெருறீங்க?
உங்களோட வயலாண்ட.
எங்கட அப்பாண்டியா?
இங்கே.
இங்கே பொரியல் இருக்கிறது.
பாவக்காயும் கேரட்டும் சேர்த்தது.
பாவக்காய் கேரட் பிரட்டல்.
பருப்பு வாழைக்காயாக எடுத்த அவசரத்தில் வச்சு விட்டேன். கேரட் சாம்பார்.
ஓமாப்பா என்ன?
பன்னீர் கறி நல்லா திரண்டு வந்துட்டு.
பன்னீர் பிரட்டல் எவ்வளோ குழம்பா இருந்து தெரியுமா ஒரு கேக்கில்?
விழுது.
இந்த பன்னீர் கறி வந்து மூத்த நேரம் அன்னதானத்தில் தந்தது. ஒரே ஒரு துண்டு தான் எனக்கு வந்தது.
சின்ன துண்டா பெரிய துண்டா?
ஓ, ரெண்டு ஒன்று ரெண்டு வந்தது.
சொதி விடட்ட.
சரி விட வேணாம், சரி விட வேணாம்.
மோர். ஐயோ, சாப்பிடுங்க அப்ப.
என்ன கிடஞ்சலா கிடக்காமா? அம்மா கிடமில்லையே.
சரி, வர வர.
அப்பா தைதான்.
நான் ஊறுகாயில சொதி வச்சேன்னா எனக்கு எடுக்க.
இப்படி பாருங்க, ஒட்டுப்பட்ட பன்னீர் அப்படி முழுசாக இருக்குது. நம்ம சாப்பிட பார்க்கலாம். ம், வாவ்.
நான் ஊறுகாய் சொதி விட்டு தான் சாப்பிட்றேன்.
ஊறுகாய் சொல்லியோ?
ம், ஊறுகாய் போட்டு சொதி வச்சு.
இவன் கை வைக்கிற இல்லையாப்பா?
எனக்கு அந்த கேரட் சீவுற இந்த தட்டு வெட்டி போடுச்சு.
மேஷ்மெலோ மாதிரி இருக்கு இந்த பன்னீர். மேஷ்மெலோ சாப்பிடுவோம் அது மாதிரி.
சரி, பாவக்காய் சாப்பிடுங்க.
ம்.
அதை தட்டாமல் சாப்பிடுங்க. பிள்ளைக்கு இந்த காரத்தை எடுத்து போட்டு சோறாக்கணும்.
எனக்கு சோறு குழம்பே இல்லை.
ம் பாருங்க. ம் ம் சோறு பக்கம் சாப்பிடு.
அதை கூட்டி கரெக்டாக எடுத்து சாப்பிடுங்க. பன்னீரை மட்டும் சாப்பிடுங்க.
பன்னீர் தனியாக சாப்பிட பச்சை தண்ணி மாதிரி இருக்கு.
ஆ.
ம்.
சாப்பிட்டு பார்த்தீங்களா?
ஓ, பச்சையாக சாப்பிட்டு பார்த்தேன். சைவத்திலேயே விலை கூடின கறி வந்து பன்னீர் கறி தான். இப்போ கல்யாண வழியாக மண்டபங்களில் பன்னீர் கறின்னு சொன்னால் தனியாக ஒரு பட்ஜெட் அதுக்கு.
ம்.
கடலை கறிக்காண்டா ஒரு பட்ஜெட், பன்னீர் கறினா ஒரு பட்ஜெட். சாப்பிடுவாங்க.
வேணாம்.
நல்லா பெருசாக சாப்பிடுது.
பன்னீர் வேணும்.
சாப்பிடலாம். வேண்டாமா வேண்டாமா?
நான் பாவக்காய் கறி வச்சு சாப்பிட்டேன். முத்தரிசோறு நல்லா அமைஞ்சு போகும்.
நல்லா இருக்கு. சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோடு முடிச்சு கொள்கிறோம். இந்த மாதிரி நல்ல காணொலியில் சந்திப்போம்.